Purananuru padal. மடப்பிடி புலம்ப எறிந்தான். பாடியவர்: எருமை வெளியனார். திணை: தும்பை. துறை: குதிரை மறம். நிலம் பிறக்கிடுவது போலக் குளம்பு குடையூ உள்ளம் அழிக்கும் கோட்பின் மான்மேல் எள்ளுநர் செதுக்கும் காளை கூர்த்த வெந்திரல் எகம் நெஞ்சொடு விளைப்ப ஆட்டிக் காணிய வறுமே நெருநை உரைசால் சிறப்பின் வேந்தர் முன்னர் கரைபொரு முந்நீர்த் திமிலின் போழ்ந்து அவர் கயந்தலை மடப்பிடி புலம்ப இலங்கு மருப்பு யானை எறிந்த இயற்கே. வீரனுக்குத் தன் வீரத்தைக் காட்டும் வீரன் ஒருவனை இந்தப் பாடல் தெரிவிக்கிறது. காணும் வீரன் பலரும் புகழும் பகைவேந்தன் படையை கடலின் நடுவே திமில்படகு செல்வது போல ஊடுருவிச் சென்று அந்த வேந்தனின் ஆண்யானையை அதன் பெண்யானை புலம்பும்படி நேற்று வீழ்த்திய வீரன் நான். காட்டும் வீரன் நிலம் பின்னோக்கிச் செல்வது போல தோன்றும்படி தன் கால் குளம்பு நிலத்தில் பதியும்படியும் நெஞ்சம் கலங்கும்படியும் வளைந்தோடும் குதிரை மேல் அந்த வீரன் வந்தான். அவனை ஏளனம் செய்தவர்களையெல்லாம் கொன்று குவித்துவிட்டு வந்தான். அப்படி வந்த அந்த காளையின் நெஞ்சில் வேல் ஆழமாக பதிந்திருந்தது. அந்த வேலை கையில் பிடித்து ஆட்டி காட்டிக் கொண்டே குதிரை மீது வந்தான். அதனை நான் காண வேண்டும் என்பதற்காகவே என் முன் வந்தான். சாரம்சம்: இப்பாடல் இரு வீரர்களைப் பற்றியது. ஒரு வீரன் புகழ்பெற்ற பகை மன்னனின் படையை ஊடுருவிச் சென்று ஆண்யானையை வீழ்த்தியதாக பெருமிதம் கொள்கிறான். மற்றொரு வீரன் குதிரையில் வேகமாக வந்து தன்னை ஏளனம் செய்தவர்களைக் கொன்று தன் நெஞ்சில் பதிந்த வேலை ஆட்டி தான் ஒரு வீரன் என்பதை காட்டுகிறான். இவ்விரு வீரர்களின் வீரத்தை பாடல் விவரிக்கிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.